ஸ்பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நல சங்கம் சார்பாக இலவச உணவுப் பொருள்கள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்ட மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நல சங்கத் தலைவர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அழகுதுரை சுதாகர், பொன்னழகன் கொளஞ்சி மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனுடைய கூடுதல் தகவலை தருவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீகாந்த் நினைக்கிறார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கிளிமங்கலத்தில் வசிக்கும் பழனிவேல் என்கின்ற மாற்றுத்திறனாளி மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நல சங்க கடலூர் மாவட்ட தலைவராக செயலாற்றி வருகிறார். இவரது சங்கத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருப்பதால் கனமழையின் காரணமாக அவர்கள் சங்கத்தில் இருப்பவர்களையும் பல சமூகத்திலும் பல சங்கத்திலும் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளையும் ஆங்காங்கே தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அவர்களை நலம் விசாரித்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது மாற்றுத்திறனாளிகள் நல சங்க தலைவர் பழனிவேலிடம் பல சங்கத்தில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளும் அவர்கள் சங்கத்தில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வந்துள்ளனர். இதில் முதல் கோரிக்கையாக தங்களின் வாழ்வாதார அத்தியாவசிய பொருள்களை வெளியே சென்று வாங்க முடியாமல் தவித்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அதனை அறிந்த மகாத்மா காந்தி மாற்றுத்திறனாளி நல சங்கத்தின் தலைவர் பழனிவேல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு வீடாக சென்று அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருள்களை இலவசமாக வழங்கி கொண்டு வருகின்றார். பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தொண்டு நிறுவனங்கள் போன்றவர்கள்தான் உதவி செய்து வருவார்கள். ஆனால் தற்போது முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளியே உதவி செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியது இதுவே முதல் முறையாகவும் தற்போது உதவி செய்து கொண்டு வரும் மாற்றுத்திறனாளி பழனிவேல் அவர்களுக்கு சமூக ஆர்வலர்களாலும் பெரும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
தகவலுக்கு நன்றி ஸ்ரீகாந்த்.